ஸ்ரீநகர் வர்க்கிட் ரோட்டில் அமைந்துள்ள இந்த டிவைன் ஸ்டாச்சு என்ற இந்த ஒரு தெய்வீகமான ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேன் இந்த மகத்தான ஒரு பக்தி பரவசம் மூட்டும் இந்த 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 நிறுவனத்தை நிறுவிய டிபிஆர் நணேஷ் ஐயர் அவர்களுக்கும் இது ஐம்பது வருடங்களாக தொடர்ந்து இவ்வளவு வெற்றிகரமாக இன்னும் அவருடைய ஸ்டாண்டர்ட் அதனுடைய தரம் குறையாமல் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டு வரும் ஒருமுத்திய சகோதரருக்கும் பிரேமா சகோதரி அவர்களுக்கும் அதை இன்னும் கூட சேர்ந்து மிகப்பெரிய டீம் இருக்காங்க இன்னும் மிகப்பெரிய ஒரு பெண்கள் அமைப்பாக இது நடத்த நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது ஏன்னா இதுல பார்க்கக்கூடிய நீங்கள் பார்க்கக்கூடிய இத்தனை இந்த ஆளுயர சிலைகளும் அதில் இன்னும் கூட இன்னும் கூட நம்மளுடைய கடவுளர்களின் சிலைகள் ஆண்டவர்களுடைய சிலைகள்லாம் நிறைய இருக்கு இதெல்லாம் வந்து சித்தர்களுடைய சிலைகள் நம்மிடையே வாழ்ந்து மறைந்த சித்தர்களான நம்ம நமக்கு நம்ம கண்டு இருக்கே இவங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இவங்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ம மக்களுக்கு நல்வழிப்படுத்தி இருக்கிறார்கள் அந்த சித்ததியுடைய சிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம் அதே சமயம் நம்முடைய கடவுளர்கள் பாரம்பரிய அம்மன் சிலைகளாக இருக்கட்டும் இல்லை பெருமாள் சிலைகளாக இருக்கட்டும் இல்லை சிவன் சிலைகளாக இருக்கட்டும் சிவதரானின் சிலைகள் என்று அத்தனை விஷயங்களையும் வந்து அழகா ஃபைபர் கிளாஸ்ல பண்ணி வச்சிருக்கிறாங்க எப்பொழுதுமே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா ஒரு விஷயம் அதாவது இதை ஒரு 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 கலைய அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போகணும் இல்லைன்னா அந்த கலை பாரம்பரிய கலை என்பது அழிந்து இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சொல்லுவாங்க ஒரு பெரிய சிற்பக்கலை ஒன்று ஒரு கலை நுணுக்கமான ஒரு கதவை பார்ப்பாங்க இதெல்லாம் இப்ப செய்யறதுக்கு ஆளே இல்லைன்னா அதே போல ஒரு நகையை பார்ப்பாங்க இல்ல இதெல்லாம் இனிமேல் பண்ண முடியாது பழைய நகையெல்லாம் வாங்கிக்கலாம் புதுசா இதை செய்வதற்கு ஆள் இல்லை இப்போ இப்ப பட்டு நெய்றாங்கன்னா அந்த இந்த மாதிரி இந்த விதமான பட்டு துணியை நெய்வதற்கு இங்கே ஆள் இல்லை அப்படின்வாங்க அதே போல கோவிலில் வந்து சிற்பங்கள் செய்திருப்போம் வெளியில கோபுரம்லாம் இருக்கும் அந்த காலத்துல செய்த மாதிரி இப்ப செய்ய முடியாது அதற்கு ஆள் இல்லை ஏதோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிறாங்க அவங்கதான் இதை செய்யக்கூடிய செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் அதே சிற்பக்கலை என்பதும் அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் சிற்பக்கலை கூட அழகாக அதை அடுத்த இன்னொரு ஜெனரேஷனுக்கு இன்னொரு தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் இல்லைன்னா அதை அழிந்து விடும் இப்ப பாத்தீங்கன்னா இங்கே ஏதாவது உயிரோட உயிர் கூட வைத்திருக்கிறார்கள் எப்படி வந்து ஆள் சிலைகள் மட்டுமல்ல கடவுள்களுடைய சிலையில கூட அந்த க கண்களிலே கருணை அந்த கையில இருக்கக்கூடிய ஒரு அழகு நளினம் இப்ப நம்ம ஒரு அம்மன் சிலையை பார்க்கறோம் இல்லை ஒரு மகாலட்சுமி சிலையை பார்க்கறோம் அப்படின்னா அதுல வந்து தெரியக்கூடிய அந்த கம்பீரமும் அந்த கருணையும் ரெண்டுமே அதுல வரணும் வந்தாதான் அது அது வந்து நமக்கு அம்மன் அந்த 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 கருணையும் உருவ அமைப்பிலும் கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படி அந்த இதையெல்லாம் இவங்களுக்கு பயிற்றுவித்து இவங்களை எவ்வளவு திறமையாக ஒரு சிற்ப கலைஞர்களாகவும் ஒரு அஹ் ஒரு ஒரு பண்பாட்டு கலாச்சாரம் ஆன்மீகத்தை அடுத்த அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இந்த பகுதியில இந்த டிவைன் ஸ்டாச்சு செய்து கொண்டிருக்கிறார் அந்த குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க ரொம்ப அருமையா இருக்கு ஒருவரும் அந்த பழைய சில சமயம் பாத்தீங்கன்னா அந்த அவர்களுடைய கை அசைவு அது பார்த்தா நிஜமாவே அவங்க நம்ம இன்னும் நேரத்துல உட்காந்து நம்ம கிட்ட வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரிதான் அவங்களும் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை பாக்குறோம் ரொம்ப சந்தோஷமாக மிகவும் மகிழ்ச்சியாக அதே சமயம் அமைதியோட விளங்குகிறது மக்களிடையே போய் சேர வேண்டும் எல்லாருமே அவசர கதியில உக்காந்து ஒரு மெடிடேஷன் பண்றதுக்கோ உட்கார்ந்து ஒரு விஷயத்துல நம்முடைய கவனத்தை முன் நிறுத்துவதற்கோ ஒரு ஒரு விஷயம் தேவைப்படுது ஏன்னா உட்காந்தானே பக்கத்துல கேட்கும் ஆனா நம்ம மனதை ஒருமுகப்படுத்த ஒரு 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 உருவம் தேவைன்னா அந்த உருவங்கள்லாம் இங்க இருக்குது அது உருவமாக இல்லை அது நம்முடைய மனதினுடைய நிழல் தான் அது நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய பக்தியும் அந்த நம்முடைய ஆத்ம நம்ம அமைதியும் தான் அந்த உருவமாக நம்ம அங்க பாக்குறோம் அந்த பக்தி பெருக்கூட பரவசத்தோடு இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக அமைதியாக ஒரு ஒரு பக்தி பரவசத்தோடு இந்த இடம் அமைந்திருக்கிறது வந்ததுல எனக்கு மிகுந்த மன நிறைவை கொடுத்த ஒரு இடமாக இதை நான் கருதுகிறேன் அடிக்கடி வரணும்னு எனக்கும் ஒரு விருப்பமாக இருக்கிறது ஏன்னா அதை பார்க்கும்பொழுது இதை நாம மட்டும் அனுபவிச்சா போறாது இன்னும் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் அவங்களுக்கும் இந்த இந்த பக்தி பரவச அனுபவம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன் மிக்க நன்றி வாழ்த்துக்கள் டிவைன் மொத்த பேருக்கு என்னுடைய